எங்கே, எங்கே? எங்கே, எங்கே?
We want justice. We want
அமைப்புகள் ஒன்று சேர்ந்து பெரிய அளவில் ஏ9 வீதிக்கு அருகாமையில் இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது.
கிடைக்கும். வேண்டும், வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரியாலை, அதாவது ஏனையின் பிரதான வீதியின் செம்மணி சந்தியில தான் நிற்கிறோம். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் வந்து நீங்கள் அநேகமான விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். அது தொடர்பிலான விஷயங்கள் நான் ஏற்கனவே என்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கேன். அப்போ மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு அது தொடர்பில் தேவைன்னு சொன்னால் நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிகப்பெரியதான ஒரு போராட்டம் தமிழ் மக்களால் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. தமிழ் மக்கள், அதே நேரம் சிவில் அமைப்புகள் ஒன்று சேர்ந்து பெரிய அளவில் ஏ9 வீதிக்கு அருகாமையில் இந்த போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அப்போ இந்த போராட்டத்துக்கான மிக முக்கியமான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால் செம்மணி மனித புதைகுழி என்பதாகத்தான் தற்போது அனைவராலும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. காரணம், இதுவரை 7 எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதிலும் 14 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமியினுடைய எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்திருக்கின்றது. அதே போல பெண்களினுடைய எலும்புக்கூடுகள் தான் இங்கு அதிகமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையில் இங்கு தீவிரமான தேடுதல் அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதேவேளை இந்த அகழ்வு நடவடிக்கைகள் சர்வதேச நியமனங்களுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காகவே தற்போது இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய சங்கத்தின் உறுப்பினர்கள், அதே போல பொதுமக்கள், சிவில் அமைப்புகள் ஒன்று சேர்ந்துதான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் வினவுகின்ற அந்த மிக பிரதான விஷயம், சர்வதேச நியமனங்களுடன் இந்த அகழ்வாராய்ச்சிகள் இடம்பெற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்துவதற்கான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், இங்கு சில வேளை பக்கச்சார்பான விடயங்கள் இடம்பெறலாம் அல்லது சில உண்மைகள் மறைக்கப்படலாம் என்பதற்காகத்தான் தற்பொழுது சர்வதேச நியமனங்களுடன் சர்வதேச அங்கத்தவர்களும் இங்கு நின்று ஒரு பொதுவான முடிவுகளை உண்மைகள் வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அந்த அகழ்வுகள் அதே நேரம் முடிவுகள் வெளிவர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மிக முக்கியமான கோரிக்கையை முன்வைத்து தற்போது இந்த ஆர்ப்பாட்டம் மக்களால் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே வாருங்கள், நேரடியாக காணொலிக்குள் செல்லலாம். சென்று அங்கு என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது, என்ன மேலதிகமான விடயங்கள் என்பது தொடர்பில் பார்க்கலாம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும். நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை, மனித புதைகுழியை.
எங்கே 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 எங்கே? ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும், ஆட்சிகள் மாறியும். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்கே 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 எங்கே? நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? நீதி வேண்டும், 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 நீதி வேண்டும்.
வேண்டும் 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 வேண்டும். செம்மணி மனித புதகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதகுழிக்கு, மன்னார் சதோசா மனித புதகுழிக்கு, திருக்கேதீஸ்வரர் மனித புதகுழிக்கு. மறைக்காதே, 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 மறைக்காதே. வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, கொடூர யுத்தமும் இன படுகொலை நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட, வெள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட, குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட, சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட. வேண்டும் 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 வேண்டும். வெள்ளைவான்களிலே கடத்தி செல்லப்பட்ட, வீடுகளுக்குள்ளே உட்புகுந்து இழுத்துச் செல்லப்பட்ட, குடும்ப உறவுகளை தவறவிட்டு தாங்களாகவே சரணடைந்த, வைத்தியசாலையிலிருந்து காணாமல் போக செய்யப்பட்டு. வேண்டும் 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 வேண்டும். மறைக்காதே, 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 மறைக்காதே.
மறைக்காதே. வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். செம்மணி மனித புதைகுழிக்கு, செம்மணி மனித புதைகுழிக்கு, கொக்கு தொடுவாய் மனித புதைகுழிக்கு, மன்னார் சதோசா மனித புதைகுழிக்கு, திருக்கேதீஸ்வர மனித புதைகுழிக்கு வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும்.
We want. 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 We want justice. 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 We want
வேண்டும், வேண்டும். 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 எங்கே, எங்கே? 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 வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வடக்கும் கிழக்கும். வடக்கும் கிழக்கும். வடக்கும் கிழக்கும். வடக்கும் கிழக்கும்.